அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காப்பி ரெடி, எடுத்துகிட்டு போய் லைனு குடியா. என்னது குடு யாவா? இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டா உடனே யா போடுவியா? சப்ளையர் தானேயா? ஆஹா, நான் யாருங்கிறது தெரியாமல் என்னையவே எய்த்து பேசுகிறான். டேய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? நீ சப்ளையர் தானையா? ஆஹா, அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. போயா, போய் முத காப்பியை லைனுக்கு கொடு. மொத காப்பியை கொண்டு போய் லைனுக்கு கொடுப்போம். நாம் யாருங்கிறது இவனுக்கு தெரிஞ்சு என்னாக போகுது? என்னது நம்மால் உட்காந்துருக்கான்? என்ன ப்ரோ, நீங்கள் எங்கே? இந்த காஃபி டேல தான் அருண் நான் வேலை செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ரவுடி, காஃபி டேல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போது கோச்சாங்கிற பேரே இல்லையா? பேரும் இருக்குது, ஆள் நானும் இருக்கேன். அப்போ இன்னும் ரவுடி தொழிலை உடலை அமைஞ்சிடுச்சு. அதனால் அது கூடவே உள்ளே இருக்கு. தேவைப்படும் போது தானாக வெளியே வரும். நான் இப்போ திருந்திட்டேன் அருண். என்னால் நம்ப முடியல. நீ கூட தான் பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க. ஏ என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கல, பொசுக்கு நந்திருச்சு சட்டையை பிடிச்சிட்ட. நான் ஜெயிலுக்கு போனதை இப்போ உன்னை இங்கே சொல்ல சொன்னாங்களா? கையை எடுப்பா. கோபப்பட்ட கோச்சா நானே அடங்கிட்டேன். நீ கோபப்பட்டு ஏடகூடமாக ஆயிடாத. என்ன கோச்சா, என்னையவே மிரட்டுறியா? மிரட்டலப்பா, உண்மையை தான் சொல்கிறேன். இவன் எதுக்கு கோவையை விட்டு இங்கே வந்து இருக்கான்? இவன் உண்மையிலேயே கோச்சாவா இல்லை கோமாளியா?
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா பாத்ரூம்குள்ளே வந்தாச்சு. என்னது கண்ணாடியில் சாதுவாக யாரோ தெரியுறாங்க. ஆஹா, நம்ம தானா? நம்ம ஃபேஸில் இருந்த டெராரே போயிடுச்சு ஐயா. அதனால தான் அந்த அருண் சட்டையை கொத்து பிடிச்சிருக்கான். சரி போட்டும். கோபப்பட்டும் பார்த்துட்டேன், கோபப்படாமலும் இருந்து பார்த்துட்டேன். ரெண்டுமே சரிப்பட்டு வரல. இனிமே ரூட்டை மாற்ற வேண்டியது தான். கோச்சா, யார் அது? நான் தாயா உன் மனசாட்சி. ஏயா, பாத்ரூம்குள்ளே உச்சா தான் வரும், நீயுமா வருவ? உன் மனசாட்சி தானையா, நீ போகிற இடத்துக்கெல்லாம் வருவேன். பாரு கோச்சா, அடிக்கடி கோபப்பட்டா நம்ம கோபத்துக்கே மரியாதை இல்லை. கோபமே படாமல் இருந்தால் நமக்கே மரியாதை இல்லை. ரெண்டையுமே விவேகானந்தர் சொல்லியிருக்கார். நான் கோபப்பட்டதுனால என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமில்ல? ஓ, நல்லா தெரியுமே.
பஞ்சாயத்துன்னு சொன்னால் கோச்சா கரெக்டான டயத்துக்கு வந்துருவாரே. ஆடாடா, அதோ வந்துட்டார் கோச்சா. கோச்சா கோச்சா கோவை கோச்சா. ஆஹா, என்ன ஒரு பில்டப்பியா! ஆமாம், இன்னைக்கு என்னடா பஞ்சாயத்து? அதான் வந்துட்டோம்ல, போய் பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது. கோச்சான்னு பேருக்கு தான், கூட இருக்கிறவன் கொஞ்சமும் மதிக்க மாட்டேங்கிறான் ஐயா. ம் வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார். வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார்.
டேய், எல்லாரும் வழி விட்டு ஓரமாக தானடா நிற்கிறாங்க, அப்புறம் எதுக்குடா நீ வழிவிட சொல்கிற?
அண்ணே, அப்படி ஒரு பில்டப் கொடுக்கணும்னு.
என்னது, ஒரு லேடியும் ரெண்டு வயசு பசங்களும் நிற்கிறானுங்க, காம்பினேஷனே சரியில்லையே.
ஏப்பா, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து?
டேய், நான் கேட்கணும், புரியுதா? ஆமாம், என்ன பஞ்சாயத்து?
அண்ணே, ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இவன் எனக்கு தாண்டுறான், அவன் அவனுக்கு தாண்டுறான். நீங்கள் தானே இதை எப்படியாவது பார்த்து முடிச்சு விடணும்.
என்ன அது, ஆண்டியை போய் இவன் பொண்ணுன்னு சொல்கிறான்?
முடிச்சு விட்டாதனடா முடிச்சு போட முடியும். முடிச்சு விடுறேன். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்த ஃபிகர் பிரச்சனை தான்பா பெரிய பிரச்சனையாக இருக்குது. ம்
ஆண்டியை போய் ரெண்டு வயசு பசங்க லவ் பண்ணுறானுங்களே ஐயா.
இதில் எவன் டம்மி பீஸுன்னு
இப்போ கண்டுபிடிக்கிறேன்.
என்னது அண்ணன் இவ்வளோ பெரிய கத்தி எடுக்கிறாரு?
உண்மையாக லவ் பண்ணுறவன் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டான்.
என்னது, ரெண்டு பேரும் அப்படியே பேக் அடிக்கிறாங்க. ஆஹா, ரெண்டு பேருமே டம்மியாக லவ் பண்ணியிருந்திருக்கிறாங்க. கோச்சா என்ன பண்ண போறாரோ? கோச்சாவை யாருன்னு நினைச்சீங்க? அவர் கொந்தளிச்சா கோவையே நாஸ்தி ஆயிடும். டேய், நான் எப்படா கொந்தளிப்பேன்னு சொன்னேன்? ஏன் ஒழுங்கா கோவையில் இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு? கோச்சா, நீ சும்மா இரு கோச்சா. உன் பவர் என்னன்னு உனக்கே தெரியாது.
முதல்ல பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு அப்புறம் உனக்கு பதில் சொல்கிறேன். இங்கே பாருமா, இவனுங்க ரெண்டு பேருமே உன்னை டம்மியாக லவ் பண்ணியிருந்திருக்கிறானுங்க. நீ யாரை உண்மையாக விரும்புகிற அதை சொல்லு, நான் சேர்த்து வச்சுட்டு போகிறேன்.
அட, எனக்கு கல்யாணமாகி கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்குதுங்க.
என்ன அது, கல்யாண வயசுல பொண்ணா?
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.